Guys, welcome to my channel. இப்போ எங்கே பார்த்தாலும் இலங்கையில் வாகன இறக்குமதி தயார் என்ற செய்தி தான் எல்லா இடம் வந்து கொண்டிருக்கு. அதில் துறைமுகத்தையும் ரெடி பண்ணுறாங்க, வாகனங்களை கொண்டு வந்து இறக்கி ஒவ்வொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் செய்கிறதுக்காக. எஸ், எல்லாருமே வெயிட் பண்ணி பார்த்து கொண்டிருக்கோம் புதிய வாகனங்களுக்காக. அப்படி இருக்கும்போது பாவிச்ச வாகனங்களும் விற்பனை செய்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த கார் சுசுக்கி செலரியோ கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்க. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அப்புறம் இதுக்கு என்ன ப்ரைஸ் எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். விலை குறைவா கூடவான்னு சொல்லி நீங்கள் லாஸ்ட்டில் சொல்லுங்கள். லாஸ்ட்டில் சாரி, வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். ஓகே கைஸ், இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதியை பற்றி நான் ஆல்ரெடி 2-3 வீடியோக்கள் போட்டிருக்கேன். வாகனம் இறக்குமதி பற்றி கிளியரான டீட்டெயில்ஸ் தெரியாதவங்க நம்ம சேனலில் ஜஸ்ட் ஒரு 1 வீக் முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன்னு போய் பாருங்கள். நேற்றும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வாங்க இந்த கார் பற்றிய வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது 2014ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2014ஆம் ஆண்டே ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இது பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 72,200 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 72,200 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 996 சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாக கேட்டுங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். ஓகே, அப்புறம் இதோட ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லி தான் இதில் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாகனம் 2014ன்னு சொல்லும்போது இப்போ 2025ன்னு சொன்னால் 11 வருஷம். 11 வருஷம் ஒரிஜினல் பெயிண்டோடைய வாகனம் நிற்கிது. எந்த விதமான ஸ்க்ராட்சோட ஆக்சிடென்ட்டோட ஒன்றும் இல்லாமல் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. விலையும் சொல்கிறேன், அதுக்கு பிறகு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள் ஓகேயான்னு சொல்லி. அது எல்லாருமே கமெண்ட் பண்ணும்போது சொல்லுவாங்க, ப்ரோ நீங்கள் அதிகமான ப்ரைஸ் இருக்கிற வாகனங்களை அப்லோட் பண்ணுறீங்கன்றலாம் சொல்லியிருக்கிறவங்க. அப்படி இல்லை, எனக்கு விற்பனைக்கு தாரவங்க அதை அவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்களோ அதுக்கான ப்ரைஸை நான் அப்படியே சொல்லிடுவேன். எனக்கான ப்ரொமோஷனுக்கான பேமெண்ட் அது எக்ஸ்ட்ரா. அவங்க சொல்கிறது அப்படியே நான் சொல்கிறதான் எனக்கு வேலை. அவங்க சொல்கிற அமௌண்ட்டை தான் நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஓகே, இது ஒரிஜினல் பெயிண்டோட விற்பனைக்காக நிற்கிது. புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. ரிட்ராக்பிள் மிரர் வசதி இதில் இருக்குது. பவர் ஷட்டர் மாடல், அப்புறம் சென்டர் லாக் வசதிகள் இருக்குது. உள்ள அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. ஏபிஎஸ், அப்புறம் ஏர் பேக்ஸ் வசதி இருக்குது. மிரர் சன்வைசர், அப்புறம் டோர் சன்வைசர், ஹெட் ரெஸ்ட் இருக்குது. டிஜிட்டல் டிஸ்பிளே வசதி இதில் இருக்குது. அப்புறம் ஏசி நல்ல மாதிரி ஒர்க் பண்ணும். அதோட ஸ்மார்ட் கீ வசதி இருக்குது. ரிவர்ஸ் சென்சர் வசதி இருக்குது. ஸ்கூப் லைட் மற்றும் audio system, power steering, centre antenna, alloy wheels, accident free vehicle. 100% இது ஒரு accident free vehicle. Original cup holders இருக்குது. சூப்பர் கண்டிஷனில் ஜெனூன் மைலேஜோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது இலங்கையில்.
ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த காருக்காக இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்கிறேன், நீங்களே பாருங்கள். இந்த சுசுகி காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க, அதாவது 72,200 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 47,75,000, 47,75,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. கட்டாயம் இந்த 47,75லேருந்து கட்டாயம் அவங்க குறைச்சி தருவாங்க. நீங்கள் போய் காரை போய் பாருங்கள். கார் அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷன்லாம் கார் நிற்குது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுன்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த கார் ப்ரைஸ் கூட குறையன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சிங்க சொன்னால் இப்போவே லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.